பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார். உன் கண்ணீர் துடைக்கின்றார், உன் கண்ணீர் துடைக்கின்றார். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினேழு. தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியும். இங்கே தாவீது எழுதுகிறார், தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவி. ஆண்டவர் விரும்புகிறதெல்லாம் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான ஒரு இருதயம். அங்கே தான் அவர் தங்கி வாசம் பண்ண விரும்புகிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் எதை குறித்தும் கவலைப்படவே வேண்டாம். உள்ளம் நொறுங்கி போய் ஒருவேளை நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை ஒருபோதும் மறக்க மாட்டார். அவர் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணித்து தள்ளுகிற ஒரு தேவன் அல்ல. அந்த இருதயத்திலே தங்கி வாசம் பண்ணி அந்த நொறுங்குண்ட இருதயத்தை காயம் கட்டி ஆற்றி தேற்றி அரவணைத்து பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல தேவன். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். கர்த்தர் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு தான் சமீபமாய் வந்து விடுகிறார். அவர் சமீபமாய் வந்து அவர்களை ரட்சிக்கிறார். நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை அவர் ரட்சித்து அவர்களை பலப்படுத்துகிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நொறுங்குண்ட இருதயம் எனக்கு இருக்கிறது, என்னால் அது தாங்க முடியவில்லை என்று சொல்லி ஒரு வேளை துக்கத்தோடு கவலையோடு நீங்கள் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ரட்சிக்கிறேன், உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் இருதயம் நொறுங்கி போனவர்களை அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல. அந்த உள்ளத்தில் வந்து வாசம் பண்ணி அவர்களை குணமாக்குகிறார். நொறுங்குண்ட இருதயங்களை ஆண்டவர் குணமாக்குகிறார். அவர்களுடைய காயங்களெல்லாம் கட்டுகிறார். அநேக சூழ்நிலைகளிலே மற்றவர்கள் பேசின கடினமான வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்தை கிழித்து காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையிலே அதை குறித்து நாம் பாரப்பட வேண்டாம். அந்த காயங்களை குணமாக்குகிற, அந்த காயங்களை ஆற்றுகிற நல்ல தேவன் நமக்கு இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு அந்த காயங்களை ஆற்றுவார். அது மாத்திரமல்ல, ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் தங்கி வாசம் பண்ண விரும்புகிறார். பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கு ஆண்டவர் நொறுங்கி பணிந்த இருதயம் உள்ளவர்களிடத்திலே வந்து வாசம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆவி உள்ளவர்களிடத்திலே நான் வந்து வாசம் பண்ணுவேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் பணிந்து குனிந்து ஆண்டவருடைய சமூகத்தில் வரும் பொழுது நம்முடைய ஆவியை ஆண்டவர் உயிர்ப்பிக்கிறார், நம்முடைய இருதயத்தை உயிர்ப்பிக்கிறார். நொறுங்குண்டு பணிந்த ஆவிகளோடத்துல தங்கி வாசம் பண்ணுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவர், துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்து வருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம் என்று இங்கே ஏசாயா எழுதுகிறார். ஆண்டவர் அசட்டை பண்ணப்பட்டார், மனுஷர்கள் அவரை புறக்கணித்து விட்டார்கள். அவரிடத்திலிருந்து அநேக நன்மைகளை பெற்றிருந்தும் கூட அவரை புறக்கணித்தார்கள். அவர் துக்கம் நிறைந்தவர், பாடு அனுபவித்தவராயிருந்தார்.
அவரை விட்டு நாமே நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் நாம் விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாமல் இருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். அவரை நாம் எண்ணாமலே போய்விட்டோம். ஆனாலும் அவர் நம்முடைய நொறுங்குதலிலே அவர் வந்து நமக்குள்ளே வாசம் பண்ணி நம்முடைய உடைந்த உள்ளங்களை தேற்றுகிறார். இருதயத்தில் இருக்கிற காயங்களை அவர் கட்டுகிறார். அவர் நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாயிருக்கிறார். அங்கே வந்தவர் வாசம் பண்ணுகிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே ஒருவேளை பல சூழ்நிலைகளிலே நொறுங்கி போயிருக்கலாம். அவர் அந்த பாதையிலே கடந்து வந்தார். அவரை குறித்து ஏசாயா எழுதுகிறார், அசட்டை பண்ணப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார், துக்கம் நிறைந்தவராயிருந்தார், பாடு அனுபவித்தவராயிருந்தார். காலை வேளையிலே ஒருவேளை நாமும் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கடந்து போனாலும் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை அணைத்துக் கொள்ளுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை ஒரு நாளும் புறக்கணிக்க மாட்டேன். அவர்களை மறுபடியும் காயம் கட்டி அவர்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து அவர்களுக்கு என் மகிமையை வெளிப்படுத்துவேன், அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்தில் இருந்த அந்த காலை வேளையிலே ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர் என்ற வார்த்தையை இந்த காலை வேளையிலே கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஒருவேளை மற்றவர்களால் அசட்டை பண்ணப்பட்டிருக்கலாம், இருதயம் நொறுங்குண்டு போயிருக்கலாம். கடினமான வார்த்தைகளினால், ஏளனமான வார்த்தைகளினாலே, பரிகாசமான வார்த்தைகளினாலே, இருதயத்தை குத்துகிற வார்த்தைகளினாலே அநேகருடைய உள்ளங்கள் கிழிக்கப்பட்டிருக்கலாம். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் அந்த காயங்களை எல்லாம் ஆற்றி தேற்றி அவர்களை அரவணைத்து முத்தமிட்டு அவர்களை மறுபடியும் பலப்படுத்தி அவர்களுடைய காயங்களை எல்லாம் குணமாக்கி இந்த காலை வேளையிலே உம்முடைய சத்தியத்தை வெளிப்படுத்தி உம்முடைய பலத்தினால் இவளை இடைகட்டி ஆசீர்வதிக்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.